நிறைய பேருடைய தோல்விக்கு வேதனைக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க மனுஷனுக்கு பயப்படுறாங்க. ஆண்டவர் சொல்றார், மனுஷனுக்கு பயப்படுற பயம் கண்ணிய வருவிக்கும். மனுஷனுக்கு பயப்பட தொடங்கிட்டீங்கன்னா சவுலுக்கு கதிதான். என்ன கதி? அபிஷேகத்தை இழந்து, உயர்வை இழந்து, சிங்காசனத்தை இழந்து, எல்லாவற்றையும் இழக்க வேண்டியதான். சரிங்களா? என் விசுவாசிங்க நிறைய பேர் எப்படின்னா, பாஸ்டர் சொந்தக்காரங்க அப்படி சொல்லுவாங்க, மருமவன் இப்படி சொல்லுவான், பிள்ளை இப்படி சொல்லுவான், அப்படி ஊரில் இப்படி கட்டுப்பாடு இருக்கு, சொந்தக்காரங்க இப்படி சொல்லுவாங்க, அதனால நாங்கள் இப்படி செய்கிறோம். அப்போ அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் கர்த்தருக்கு பயப்படுறேன், அதனால் உன் பேச்சை நான் கேட்க முடியாது. வித்தியாசம் புரியலையா உங்களுக்கு? கனம் பண்ணுறது வேற, கீழ்ப்படுகிறது வேற. அதனால் சில விஷயத்தில் நீங்கள் உணர்வடைங்க. இன்று முதல் உங்களை சுற்றி வருகிற எந்த வார்த்தைகளை கேட்டும் பயப்பட வேண்டாம். உங்கள் முன்பாக இருக்கிற பிரச்சனைகளை கண்டு பயப்பட வேண்டாம். கேரீத் ஆற்று நீர் வற்றி போனாலும், காகங்கள் ஆகாரம் கொண்டு வர மறந்தாலும் பயப்பட வேண்டாம். காரணம், அழைத்தவருடைய கரம். உங்களுக்கு பயம் இருந்ததுன்னா கர்த்தர் உங்களை எப்படியாவது நடத்திடுவார். மந்திரவாதத்தை கண்டு பயப்பட வேண்டாம், கொடிய வியாதிகளை கண்டு பயப்பட வேண்டாம், உலகத்தின் கொடிய காலங்களை கண்டு கர்த்தருக்கு பயப்படுறவங்க பயப்பட வேண்டாம். காரணம், அவர்களை கர்த்தர் பாதுகாக்கிறார்.